அக்கா வாங்களே, இங்க வந்து சூப்பரா இருக்கும். இங்க வந்து நம்ம ராணி பார்க்க போறோம். ராணி தொட்டுட்டோம் நாங்களும் அப்பாவும். எல்லாருமே தோல் குத்துட்டோம் நாங்களும் அப்பாவும். ராணிக்கு யாரையும் தொட்டோம். ராணி என் கை தாவல வந்தது. அதுவும் அது பாவம், அது தாவணும். எல்லாமே இங்க ஆளுக்கு வருவோம். அப்பா பாருங்க, எல்லாமே பாருங்க. நானும் அப்பாவும் இங்க வர மாட்டோம். நானும் அப்பாவும் இங்க வர மாட்டோம்.
ம் சொல்லு.
நாங்களும் அப்பாவும் இங்க நல்லாவே வருவோம். இதுக்கு யாருக்கு? அப்பா.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
ஸோ மக்களே, இது வந்து சும்மா ஒரு சாதாரண விலாகு தான். அது சும்மா கிரவுண்டுக்கு வந்தோம். அதனால் அந்த கிரவுண்டில் வந்து ரா குட்டாவோட ஃபேவரேட் ராணி குதிரை, அதை பார்த்தோம். ஸோ அதை தான் நம்ம செல்லக்குட்டி எக்ஸ்பிளைன் பண்ணார்.
நான் நான் தானிக்கிறேன் தானிய.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்ப நான் தானி காமிக்கிறேன். துப்பு துப்பப்பா துப்பப்பா. இங்க எல்லாமே மாடு தானி எல்லாருமா தாவலும் எல்லாருமே தாவலா. தானி தானி எங்க தானி மாடு எல்லாருமே தாவலா.